வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி 26/5/2024 ஞாயிற்றுக்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். மனிதனிடம் ஏற்பட்டுள்ள களங்கங்கள், பாவப்பதிவுகள் நீங்கினால்தான் உயிருக்கு வீடு பேறு என்று சாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள். முன்னோர்கள் செய்த வினை வித்தில் உண்டு, மூளையிலே உன் செயலின் பதிவனைத்தும் உண்டு, பின்னே நீ புலனியக்கி பெற்ற பதிவுகளும் உண்டு. இம்மூன்று முன்னையே நீ உள்ளுணரும் அகத்தவத்தை இயற்றி ஒவ்வொன்றாய் பழிச்செயல் பதிவு அகற்றி வர வேண்டும். முன்னில் பதிந்துள்ள வினை பதிவுகளை நீக்க தணிக்க பொருள் செல்வாக்கு பயனாகாது உணர்வீர் என்று ஒரு பாடல்ல கொடுத்திருக்காங்க. இன்னொரு பாடல்ல தந்தை தாய் ஈருயிர் ஒன்று சேர்ந்து தலைத்தொரு உடலாகி உலகில் வந்து அந்த ஈருயிர் வினைகள் அறமும் மற்றும் அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு. இந்த அரும்பிறவியில் முன்வினை அறுத்து எல்லையில்லா மெய்ப்பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குருவுயிர் சேர்க்கை வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம் என்று சொல்றாங்க. மகான் திருமூலர் சொல்லும்போது, தன்னை அறிந்த தத்துவ ஞானிகள் முன்னை வினையை முடிச்சை அவிர்ப்பர், பின்னை வினையை பிடித்து பிசைவர், சென்னியில் வைத்த சிவனருளாலே என்று சொல்லி சொல்றாங்க. நம்ம புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? இறைவன் பிளஸ் ஆணவம் கன்மம் மாயை மனிதனாக இந்த பூமியில வந்திருக்கிறோம். தாவரம், புழு, எறும்பு, பாம்பு, அதே போல விலங்கு, ஆதியில முதல் மனிதன் தொட்டு இன்று வரை நாம வந்திருக்கக்கூடிய இந்த பிறப்பு என்பது ஒட்டுமொத்த பதிவுகளையும் சுமந்து நம்முடைய கருமையத்துல நாம பிறப்பெடுத்திருக்கிறோம். அதுதான் ஆணவம் கன்மம் மாயி மனிதனாக இந்த பூமியில வினை பதிவோடு நாம அந்த களங்க பதிவோடு நாம பிறந்திருக்கிறோம். ஒவ்வொரு தனி மனிதரும் மனிதன் மைனஸ் ஆணவம் கன்மம் மாயி இறைவனாக நாம வாரி மாறி நின்று அன்பும் கருணையுமாக வாழும்போதுதான் நமக்கு வீடு பேறு. இந்த கருமையத்தில் இருக்கக்கூடிய களங்கங்கள் என்பது கருமையத்தில் மட்டுமல்ல, ஒரு 6 அடுக்குகள்ல இந்த களங்க பதிவுகள் பதிந்திருக்கிறது. நம்முடைய உடல் முழுவதும் உள்ள செல்கள்ல விரிவு சுருக்க பதிவாக பதிந்திருக்கிறது. மூளையில என்ன பதிவாக பதிந்திருக்கிறது. உயிர்த்துகள் சுழற்சி அலை உடல் முழுவதும் நிரம்பியுள்ள ஜீவகாந்தத்துல பிரதிபலிப்பு பதிவாகவும், அந்த உயிர் துகள்கள்ல நுண்ணியக்க பதிவாகவும், கருமையத்துல தரப்பதிவாகவும், வான்காந்தத்துல சமுதாய பதிவாகவும் இந்த 6 அடுக்குகள்ல பதிந்திருக்கிறது.
நம்முடைய ஜெனட்டிக்கை, நம்மிடம் இருக்கக்கூடிய பாவ பதிவுகளை நீக்கி கொண்டோம்னா, களங்கங்கள் எல்லாம் நீங்கிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம அந்த இறையினுடைய சொரூபமாக மாறி நின்று வாழக்கூடிய அந்த தெய்வீக வாழ்க்கை ஒவ்வொரு தனி மனிதருக்கும் கிடைக்கும். பாவப்பதிவும் போக்கும் வழிகள்ங்கிற சப்ஜெக்ட் சாமிஜி கொடுத்துருக்குறாங்க. அதில் போக்கும் வழிகள் மூன்று சொல்றாங்க. போக்கும் வழிகள் என்னன்னா, பிராய்ச்சித்தம், மேல்பதிவு, தேய்த்து அழித்தல் என்று அந்த மூன்றையும் சாமிஜி விளக்கமாக நமக்கு சொல்றாங்க. பிராய்ச்சித்தம், நாம குடும்பத்துல, சுற்றத்துல, ஊர் உலகில் நாம ஏதாவது ஒரு சிரமத்தை கொடுத்துட்டோம் என்று சொல்லி சொன்னா, அந்த மைக்ரோ செகண்டே நாம் அதற்கான ஒன்று மன்னிப்பையும் அதற்கான ஒரு பிராய்ச்சித்தத்தையும் நாம் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதுதான் பிராய்ச்சித்தம். வீட்டில் காலையில் சீக்கிரம் கிளம்பணும் முதல் நாளே சொல்கிறோம். அடுத்த நாள் அவங்க எழுந்து ஆரம்பிக்கிறாங்க, கேஸு தீருது, அதை சரி பண்ணி மாற்றி சரி பண்ணுறாங்க. அடுத்ததாக மிக்சி முயற்சி செய்கிறாங்க, அது கொஞ்சம் புஷ்ஷு சரியில்லாமல் அந்த வீல் சுத்தமாக கொஞ்சம் சிரமம் கொடுக்குது. இப்படி அவங்களுக்கு ரெண்டு ஒரு இடர்பாடுகள் இருக்குது. நாம் புறப்படுற நேரத்துக்கு அந்த உணவு ரெடியாகலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம ஏதோ போகிற வழியில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு நிலையில் போயிடுறது அப்படிங்கிறது சிறப்பு. ஆனால் அதை தாண்டி அவங்கள வருத்தப்படுத்திட்டு நாம் கிளம்பும்போது அதுதான் தப்பு. அப்போ நம்ம அப்படி பண்ணாமல் போகிறது நல்லது. அப்படி பண்ணிட்டா கூட நம்ம போயிட்டு உடனே அவங்களுக்கு அது ஒரு மன்னிப்பு கேட்டு நான் அதை வெளியில் வந்தேன், இந்த மாதிரி சாப்பிட்டுட்டேன், நிறைவாக இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லும்போது நமக்கு அப்போவே ஒரு பிராய்ச்சித்தம் கிடைச்சிருது. மேல்பதிவு, ஒரு குடிகாரன் இருக்கான், அவன் எப்பவுமே குடிச்சிட்டு இருக்கான், அவனால் அதை மாற்ற முடியல அப்படிங்கும்போது அந்த குடும்பமெல்லாம் அன்பும் கருணையுமாக அவனுக்கு ஒரு 6:30 மணி போல் ஃப்ரெண்ட் சர்க்கிள்லாம் சேர்ந்து பேங்க் வேலை முடிச்சுட்டு போய் குடிக்கிறானுங்கன்னா, அந்த நேரத்தில் அவங்க குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அவர்களை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் நல்ல வயிறார சாப்பிட வச்சு அவங்களுக்கு எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அவங்கள மாற்றி அமைச்சு கொண்டுட்டு வரணும்னு முயற்சி செஞ்சால், அவங்களும் கொஞ்சம் முயற்சி எடுத்துக்கிட்டா மேல்பதிவாக நல்லா பதிவு செய்து அவங்களும் நல்ல மனநிறைவோடு வாழலாம். தேய்த்தளித்தல், தவம், மௌனம், தற்சோதனை, தியான வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளணும். ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம்முடைய களங்க பதிவுகள் எல்லாம் நம்ம நீக்கிக்கொள்ள எண்ணம் ஆராய்தல், ஆசை சிரமித்தல், தினம் தவித்தல், கவலை ஒழித்தல் என்ற அந்த நாளில் நம்ம தற்சோதனைக்கு எடுத்துக்கொண்டு நான் யார் என்ற உணர்வோடு வாழணும். இறைநிலை இணைப்போடு வாழும்போது அனைத்து பதிவுகளையும் தேய்த்தளித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.